அன்பிற்குரிய சகோதரர்களை, இன்னைக்கு தமிழகத்தில் உள்ள ஒரு பரபரப்பான செய்தி என்னன்னா, இந்த நான் கையில காட்டுன இந்த S I R form, இந்த ஃபார்மை எப்படி ஃபுல் பண்றது என்பது தான். அதாவது இது சம்பந்தமாக பல வீடியோக்கள் வந்திருக்குது, அதிகாரிகள் வந்து விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. ஆனா இன்னும் மக்களுக்கு வந்து ஒரு குழப்பமான நிலையே இருக்குது. படித்தவர்களுக்கும் சரி பாமரர்களுக்கும் சரி இதுல இருந்து நம்ம ஒன்றும் தெளிவு பெறல. அதுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சிறிய உதவி செய்யலாங்கிற அடிப்படையில தான் நம்ம ஒரு சிறிய விளக்கத்தை கொடுக்குறோம். இப்போ நம்ம முதல்ல இந்த பாத்துக்கிறங்க, இந்த ஃபார்ம், இந்த ஃபார்ம் நல்லா பாத்துக்கிறங்க. இந்த ஃபார்ம்ல வந்து மூணு காலமா பிரிச்சுக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் காலம் கீழே வந்து ரெண்டு காலமா பிரிச்சு, இடதுபுறம் வலதுபுறம் மொத்தம் மூணு காலமா பிரிச்சுக்கிறாங்க. இப்போ ஒரு வாக்காளர், உதாரணத்துக்கு நான் வாக்காளர் இருக்கிறேன்னா, இது யார் யாரு கொடுக்காங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல யார் யார் வாக்காளர்களா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த ஃபார்ம் வந்து பிஎல்ஓ வந்து அவங்க வீட்டுக்கு வந்து ரெண்டு ரெண்டு ஃபார்மை கையில கொடுத்துருவாங்க. ஒண்ணு நம்ம பிஎல்ஓட்ட எழுதி கொடுத்துடணும், ஒண்ணுன்னா நம்ம கையில எழுதியே வச்சிருக்கணும். இதுதான் இதோட விளக்கம். இதுல வந்து நம்ம வந்து ரொம்ப குழம்பிக்கிற வேண்டிய அவசியம் இல்லை. இதுல வந்து மூணு காலம் இருக்குது. இந்த மூணு காலத்தை பத்தி தான் நம்ம ஒரு என்ன எழுதலாங்கிறத நம்ம ஒரு விளக்கம் சொல்ல போறோம். இங்க மேல பாத்துக்கிட்டீங்கன்னா அந்த வாக்காளரோட பெயர் இருக்கும், அவரோட ஓட்டு ஐடி, அவங்களோட முகவரி, இப்போ வந்து அவர் எந்த பூத்துல ஓட்டு போடுறாரு, அது அந்த ஸ்கூலோட பேர் என்ன, அந்த தொகுதியோட பேர் என்ன, பார்கோடு, அவரோட போட்டோ, இதெல்லாம் மேலே வந்துடும். அப்போண்டா நம்ம இதுல ஒண்ணு புரிஞ்சுக்கிறோம், நம்மளோட வாக்காளர் பெயரோ ஓட்டு ஐடியோ இதுல எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது கவர்மெண்டே நமக்கு வந்து பிரிண்ட் போட்டு தந்துட்டாங்க. அப்ப அடுத்தது அவங்க என்ன கேட்கறாங்கன்னா, இந்த காலம் இருக்கு பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் காலம். இந்த ஃபர்ஸ்ட் காலம் வந்து எல்லாருக்குமே பொதுவான காலம். இப்ப பிறந்த தேதி, பிறந்த தேதி வந்து நமக்கு பிறந்த தேதி வந்து நம்ம ஆவணங்கள் அடிப்படையில் நம்ம பிறந்த தேதியை போட்டுறோம். அடுத்தது ஆதார், விருப்ப தேர்வுன்னு போட்டுக்கிறாங்க. நம்ம எல்லா கையிலுமே ஆதார் இருக்குது, ஆதாரை போட்டுறோம். மூணாவது கைபேசி, நம்மகிட்ட என்ன மொபைல் நம்பர் இருக்குதோ அந்த மொபைல் நம்பரையும் போட்டுறோம். நாலாவது என்ன செய்யறாங்கன்னா, தந்தை அல்லது பாதுகாவலரின் பெயர். யாரோட தந்தை? இந்த வாக்காளர் இருக்காருல்ல, இப்ப நான் ஃபார்ம் ஃபுல்லா பண்ணேன்னா என்னோட நான் வாக்காளர்னா என்னோட தந்தை பாதுகாவலர் பெயர். அவங்க எல்லாருக்குமே அவங்க தந்தையோட பெயர் தெரியும், அதையும் குழப்பம் இல்லாம எழுதிடலாம். அதுக்கு அடுத்தது என்ன போட்டிருக்காங்கன்னா, தந்தை அல்லது பாதுகாவலர் வாக்காளர் புகைப்பட அடையாள அடையாள அட்டை கேட்கிறாங்க. இப்போ ஒருத்தவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா, அவரே வாக்காளரே அறுபது வயசுல இருப்பாரு, அவரோட அப்பாவுக்கு பார்த்தோம்னா நூறு வயசு இருக்கு, அவரோட வாக்காளர் அடையாள அட்டை இருக்காது. அப்ப நீங்க அதை போட வேணாம், சும்மா ஒரு ஐபோன் கோடு மட்டும் போட்டுக்கிறீங்க. அதுக்கப்புறம் தாயாரின் பெயர், தாயார் பேர் அவ்வளவுக்கு வாக்காளருக்கு அவர் தாயார் பேர் கன்ஃபார்மா தெரியும், நீங்க தாயார் பேரை இங்க ஃபுல்லா பண்ணிக்க போறீங்க. அது கீழே தாயாரின் வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை. அப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உங்க தாயாரோட உங்க அம்மாவோட ஓட்டு ஐடி இருந்துச்சுன்னா அந்த ஐடியா போட்டுருங்க. அப்படி இல்லையா ஒன்னும் பயப்பட வேணாம், ஒரு கோடு போட்டுக்கிறேன். ஏன்னா சிலவங்களுக்கு வந்து அவருக்கே எழுபது வயசு இருக்கு, அவங்க அம்மாவோட ஓட்டு ஐடி போய் அவர் எங்க போய் தேட போறாரு, அதனால நீங்க அதை பத்தி பயப்பட வேணாம், ஒரு கோடு போட்டுக்கிறீங்க. அப்புறம் துணைவர் இருப்பின், இப்ப கல்யாணம் பண்ணவரா இருந்தா அவங்க மனைவி பேரை இங்க போட்டுக்கிறீங்க, அவரோட அடையாள அட்டை இருந்தா போட்டுக்கிறீங்க. சரிங்களா? இது வந்து யாருக்குமே குழப்ப வேண்டியதில்லை, இது எல்லாருக்கும் பொது.
பழைய வாக்காளர் புது வாக்காளர் நம்ம சொல்றோம்ல, ரெண்டாயிரத்தி ரெண்டுக்கு முன்னாடி உள்ள வாக்காளர் பின்னாடி உள்ள வாக்காளர் சொல்றோம்ல, எல்லாருக்கும் பொது, எல்லாருக்குமே இந்த பொதுவான இந்த பாக்ஸை ஃபுல்லப் பண்ணிடணும். இப்ப அடுத்தது நம்ம கீழ்ப்பகுதியில பாக்குறோம். இங்க இடதுபுறம் ஒண்ணு வலதுபுறம் ஒண்ணு இருக்குது. இதை நம்ம ஃபுல்லப் பண்ணும்போது தான் மிக மிக கவனமா இருக்கணும். இந்த எஸ்ஐஆரோட நோக்கம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல இவர் வாக்காளர் இருந்தாரா, அப்படி இல்லாட்டினா இவர் புது வாக்காளராக இருந்தா இவர் தாயோ தந்தையோ தாத்தாவோ பாட்டியோ வாக்காளர் இருக்கிறாங்களாங்கிற கணக்கெடுக்காகத்தான் அந்த எஸ்ஐஆர் ஃபார்மே ஃபுல்லப் பண்ண சொல்லிக்கிறாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்டா, இதை நல்லா படிச்சு பாருங்க. முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தில் உள்ள வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் விவரங்கள். உதாரணத்துக்கு நான் என்ன இருக்கிறேன்டா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் ஓட்டு போட்டுக்கிறேன். இப்போ நான் எந்த ஊரு, புதுக்கோட்டை மாவட்டத்துல அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியில ஆர் புதுப்பட்டினங்கிற கிராமத்துல நான் ஓட்டு போட்டுக்கிறேன் ரெண்டாயிரத்தி ரெண்டுல. அப்ப நான் அந்த டீட்டெயில் வேணும்னா நான் என்ன செய்யணும்னா, இந்த வாக்காளர் ஜாப்தா சம்பந்தமாக தேர்தல் ஆணையம் வந்து ஒரு மூணு நாலு லிங்க் வெப்சைட் அனுப்பிக்கிறாங்க. அந்த வந்து பரவலா இப்ப எல்லாருடைய போனுக்குமே அந்த லிங்க் வந்துருச்சு. அந்த லிங்குக்கு நான் போய் ஓபன் பண்ணா முதல்ல மாவட்டத்தை கேட்கும், அப்புறம் தொகுதியை கேட்கும். மாவட்டம்ங்கிறது புதுக்கோட்டை மாவட்டம், தொகுதிங்கிறது அறந்தாங்கி. அறந்தாங்கி தொகுதியை கொடுத்தா அதுல ஒரு இருநூறுக்கு மேற்பட்ட வாக்காளர் மையம் இருக்கு. நான் அதுல எங்க போய் ஓட்டு போட்டேன், இப்ப உதாரணத்துக்கு நான் ஆர் புதுப்பட்டினங்கிறனால ஆர் புதுப்பட்டினத்துல மிடில் ஸ்கூல்ல நான் ஓட்டு போட்டுக்கிறேன். அப்ப நான் அதை போய் செலக்ட் பண்ணேன்டா. அப்ப என்ன செய்யறாங்கடா, அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ள வாக்காளர் ஜாப்தா முழுவதும் டவுன்லோட் ஆகி எனக்கு வந்துருச்சு. வந்துருச்சா, இப்ப நான் என்ன செய்யறேன்டா, அதுல போய் என் வாக்காளர் பெயரை போய் தேடி பாக்குறேன். அதுல ஒரு அறுநூறு எழுநூறு வாக்காளர் இருக்காங்கன்னா நான் அதுல போய் என் பேரை போய் தேடி பார்க்க போகும்போது என் பேர் அதுல இருக்குது, வாக்காளரின் பெயரு, நான் என் பேரை எழுதிடுறேன். அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்து எனக்கு ஓட்டு ஐடி ஒரு நம்பர் இருக்குதுல்ல, அந்த நம்பர் தான் நான் இங்க எழுதணும். இப்ப நான் புது ஐடி எனக்கு வந்திருக்குது, அந்த புது ஐடி நம்பர் எழுதலாமான்னா எழுதக்கூடாது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல என்ன பேர் இருக்குதோ அந்த பேரை எழுதிடணும். ரெண்டாயிரத்தி ரெண்டுல அப்போல அந்த ஜாப்தாவிலேயே உங்களோட வாக்காளர் அடையாள அட்டையோட எண் இருக்கு, அந்த எண்ணை இங்க தெளிவா எழுதிடணும். அது கீழே உண உறவினரின் பெயர். இப்ப நான் என் பேரு சரிங்களா, என் உறவினர் பேரு அதுலயே போட்டிருக்கும். என் பேரு இந்த ஷேக் தாவூதீன், இவருடைய வாப்பா பேரு பதுர் ரஹ்மான் சொல்லி அதுலயே அந்த ஜாப்தாவிலேயே இருக்கும். அப்ப அதே மாதிரி நான் உறவினர் பெயர் பதுர் ரஹ்மான் போட்டுறேன். உறவு முறை, பதுர் ரஹ்மான் வந்து வாக்காளருக்கு என்ன உறவு முறை, எனக்கு தந்தை, தந்தைங்கிற பேரை போட்டுறேன். மாவட்டம் இங்க புதுக்கோட்டை, மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதி அறந்தாங்கி. இப்ப இங்க என்ன போறோம்னா சட்டமன்ற தொகுதி என் பெயர் ரெண்டை கேட்கறாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதி எண் வந்து நூத்தி தொண்ணூத்தி மூணு, ஒரு ஐபோன் போட்டு அறந்தாங்கின்னு போட்டுறேன். இந்த பாகம் எண் சொல்றேன்ல, நான் போய் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி பார்க்கும்போது அந்த டவுன்லோட் பண்ணும் போது முத பக்கத்துலேயே பாகம் எண் வந்துடும். இப்ப நான் ஓட்டு போட்ட நூத்தி தொண்ணூத்தஞ்சு ஆர் புதுப்பட்டினத்தோட பாகம் எண் வந்து பாகம் எண் வந்து நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. அந்த நூத்தி தொண்ணூத்தி அஞ்சை இங்க நான் ஃபுல்லா படிக்கிறேன். அடுத்த வரிசை எண், அந்த நூத்தி தொண்ணூத்தி ஃபார்ம்ல என் பேரை தேடி கண்டுபிடிச்சேன்ல, அதுல என் பேர் எத்தனாவது வரிசைன்னா முத காலம் பார்க்கணும்னா வரிசை எண் தான் ஆரம்பிக்கும். அதுல எத்தனாவது வரிசை எண்ங்கிறத நான் இங்க போட்டுறேன். இதுதான் இது முக்கியமானது. நாளைக்கு பிஎல்ஓ என்ன செக் பண்ணுவாங்கன்னா, அறந்தாங்கி சட்டம் அவங்க வந்து எல்லாத்தையும் முழுதா பார்க்க மாட்டாங்க. இந்த அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதியை நம்பர் அடிப்பாங்க, பாகம் என்ன அனுப்பாங்க, வரிசை என்ன அடிச்சா என்னுடைய விவரம் ஃபுல்லா கரெக்டா வந்துடும். அப்ப கரெக்டா வந்துச்சுன்னா நான் சொன்ன விவரம் சரிங்கிற அடிப்படையில நமக்கு வந்து ஓட்டு நமக்கு கன்ஃபார்ம் ஆயிரும். இதுல எந்த குழப்பமுமே இல்லை. இப்ப நான் இந்த பட்டியலை பாக்குறேன். முதல்ல ஃபுல்லப் பண்ணிட்டேன். ரெண்டாவது வந்து எனக்கு வாக்காளர் நான் ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தா நான் ஃபுல்லப் பண்ணியிருப்பேன். இப்ப எனக்கு நான் தேடி பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ரெண்டுல நான் வாக்காளரா இல்லை. அப்ப என்ன செய்யணும்னா என்னால இதை ஃபுல் பண்ண முடியாது, நம்ம இதை அப்படியே விட்டுறணும், எதுவுமே நம்ம இதில் கை வைக்க கூடாது. ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஜாப்தாவில ஆர்ப்புது பண்ண ஜாப்தாவில என் பேரு இருந்தா தான் நான் இதை ஃபுல்லப் பண்ண போறேன். இப்ப என் பேரு இல்லை அப்படின்னா நான் இதை அப்படியே ஃபுல்லா விட்டுட்டு அடுத்த காலத்துக்கு வந்துடணும். இதுல என்ன போட்டிருக்குது? முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளரின் உறவினர் பெயர். அதாவது வாக்காளர் நான் இங்க மேல இருக்கேன்னு வச்சுங்களேன், என்னோட உறவினர் பெயர் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல பட்டியலில் இருக்கான்னு கேட்கறாங்க. நான் என்ன செய்ய, அந்த பட்டியலை திரும்ப எடுத்து பாக்குறேன். திரும்ப எடுத்து பார்க்கும் போகும்போது எங்க அம்மா பேர் இருக்குது. அப்ப என்ன செய்யறேன், எங்க அம்மா பேரை எழுதிடுறேன். உதாரணத்துக்கு நூர்ஜஹான் அப்படிங்கிற நான் எழுதிடுறேன். இப்ப அவங்களோட வாக்காளர் புகைப்பட அடையாள அட்டை எண் இருப்பின், எப்ப ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க அம்மா பேர் வாக்காளர் ஜாப்தாவில் இருக்குதுல, அப்ப அதுல உள்ள நம்பரை நான் இங்க கரெக்டா எழுதுறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்தது உறவினர் பெயர். அந்த ஜாப்தாவிலே என்ன போட்டிருக்கும்டா, நூர்ஜஹான்டா அவங்க கணவர் பெயரோ தகப்பனார் பேரோ அதுல ஜாப்தாவிலே அதுலயே போட்டிருக்கும். அப்ப அதுல என்ன பேர் போட்டிருக்குதோ ரெண்டாயிரத்தி ரெண்டுல அந்த பேரை இங்க ஃபுல்லப் பண்றேன். அதுக்கு அடுத்தது உறவு முறை. உறவு முறைங்கிறத நீங்க ரொம்ப நல்லா கவனிக்கணும். இது யாரு, நான் எங்க அம்மா பேரை எழுதிக்கிறேன். சரிங்களா? வாக்காளருக்கு இந்த பெயர் யாரு, என்ன உறவு முறைன்னு கேட்கும் போது தாய். இந்த இடத்துல உறவு முறையில நான் தாயின்னு எழுதுறேன். நல்லா புரிஞ்சுக்கிறேங்க. எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இல்லை, ஆனா நான் எங்க அம்மா வந்து என்னோட உறவினரா நான் எங்க பேரை உறவினர் பேரை எங்க பெயரை எழுதிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களோட கணவர் பேரோ தந்தை பேரோ வாக்காளர் ஜாப்தா மூலமா எழுதிட்டேன். இந்த உறவு முறை வந்து உங்களுக்கும் உங்களுக்கும் பார்க்கக்கூடாது. நான் இங்க வாக்காளர் பெயர் இந்த பெயருக்கும் இந்த பெயருக்கும் பார்க்கக்கூடாது. இந்த நான் எழுதிக்கிற பெயர் வந்து வாக்காளருக்கு என்ன உறவு முறைன்னு தான் பார்க்கணும். பார்த்தா எனக்கு தாய், ஆனா நான் தாயின்னு எழுதிடுறேன். மாவட்டம் புதுக்கோட்டை, மாநிலம் தமிழ்நாடு, சட்டமன்ற தொகுதி அறந்தாங்கி. இப்போ அந்த பாகத்திலேயே நான் ஏற்கனவே சொல்லிக்கிறேன். இப்போ வந்து அறந்தாங்கி வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்ம டவுன் டவுன்லோட் பண்ணி பார்க்கும்போது நூத்தி தொண்ணூத்தி மூணு பிளஸ் அறந்தாங்கி, பாகம் என்ன நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, வரிசை என்ன டேஷ், அது வரிசை என்ன போட்டிருக்கோம், நான் வரிசை என்ன எழுதிடுறேன். இது மூணாவது ஃபார்மை நம்ம நார்மலா இதை ஃபுல்லப் பண்ணிடலாம். நம்மளுக்கு இதை ஓரளவு புரிஞ்சுக்கிட்டோம். இது பொதுவான உள்ளது. இது ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ளவங்களுக்கு, இது ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்காளர் இல்லாதவங்க உறவினர் பேரை போட்டுரும். உதாரணத்துக்கு அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி நாலு பேர்ல யார் உறவினர்களாக இருக்கிறாங்களோ அவங்கள போடுறோம். முதல்ல அப்பாவுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. அப்பாண்டா தந்தை, தந்தை இல்லையா தாய்.
தாய்க்கு அப்புறம் தாய் பேர் அதுல இல்லைன்னா பாட்டி தாத்தாக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்ப நம்ம வந்து ரொம்ப கவனிக்கமான விஷயம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல வாக்காளர் பட்டியலில் நம்ம பேர் இல்லாட்டின்டா நம்ம தாயையோ தந்தையோ வச்சு இதை எழுதிடுறோம். உதாரணத்துக்கு சிலவங்களுக்கு தாயும் இல்லை தந்தையும் இல்லை. அப்ப என்ன செய்ய முடியும்? அவங்களோட தா தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருந்தா, தாய் தந்தை இல்லாட்டினா தாத்தா பாட்டி, அதாவது அம்மாவோட அப்பா அம்மாவோ இல்லாட்டி அப்பாவோட அம்மா அப்பாவோ வச்சு அதே மாதிரி உதாரணத்துக்கு இப்ப எனக்கே எடுத்துக்கோங்களேன், எங்க வாப்பா பேரு எங்க அம்மா பேரு இதுல இல்லைன்னா என்னுடைய தாத்தா பேரை நான் இங்க எழுதிடுவேன். எங்க தாத்தாவோட அடையாள அட்டை அதுல இருக்கணும். அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல எங்க தாத்தா பேர் இருந்திருக்கணும், அப்பதான் நான் எழுத முடியும். எங்க தாத்தா பேர் நான் எழுதிடுறேன். கீழே வந்து எங்க தாத்தாவோட அடையாள அட்டை இருப்பின் அதுல என்ன இருக்குதோ நான் அதை அதை எழுதிடுறேன். சரிங்களா? அது கீழே உறவினர் பெயர்ல ரெண்டாயிரத்தி ரெண்டுல எங்க தாத்தாவோட உறவினர் பெயர் அதாவது என்ன இருக்குதோ அதை தான் எழுதணும். கீழே உறவு முறை, வாக்காளருக்கு இவர் என்ன முறை, தாத்தா தாத்தா தாத்தாங்கிறதா போட்டுடணும். அப்புறம் மாவட்டம் மாநிலம் எல்லாமே உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொன்னதுதான். சட்டமன்ற தொகுதி எல்லாமே ஃபார்மா ஃபுல்லப் பண்ணி இந்த இடத்துல நம்ம கையெழுத்து போட்டுடணும். இதுல உங்களுக்கு எந்த வித குழப்பமும் பிரச்சனையுமே இல்லை. இப்ப அடுத்தது ஒரு முக்கியமான என்னன்னா, இப்ப திருமணமான பெண்கள் இருக்காங்க பாத்தீங்களா? உதாரணத்துக்கு நம்ம ஊர் இது வந்து ஆறு புதுப்பட்டினம். நம்ம ஊருக்கு ஒருத்தவங்க வந்து ரெண்டாயிரத்தி பத்துல திருமணமாகி வர்றாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வாக்காளரா அவங்க வந்து ஜாப்தாவில் பேர் ஏற்றிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று சட்டமன்ற எலெக்ஷனு, பதினாலு சட்டமன்ற எலெக்ஷனு, பதினாறு சட்டமன்ற எலெக்ஷனு, பத்தொன்பது சட்டமன்ற எலெக்ஷனு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற எலெக்ஷன்லாம் நம்ம ஊர்ல அவங்க வந்து ஓட்டு போடுறாங்க அப்படின்னு வச்சுக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன். இப்போ அவங்களுக்கு ஃபார்மை ஃபுல்லப் பண்ணும்போது அவங்க என்ன செய்யணும்டா, ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்க நம்ம ஊர்ல அவங்க பேர் இருக்காது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தானே அவங்க திருமணமாகி நம்ம ஊருக்கு வந்துக்கிறாங்க. அவங்க ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவங்க பேர் இருக்காது. அப்ப என்ன செய்யணும்னா, கணவர் பேர் இருக்குது, எங்க கணவர் பேர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருக்குது, கணவர் பேரை சேர்க்கலாமாண்டா தேர்தல் ஆணையம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லிடுச்சு. யாரை சேர்க்கலாம்னு சொன்னோம்னா தாய் தந்தை தாத்தா பாட்டி தான் சேர்க்க சொல்லிருக்குது. அப்ப அந்த பெண்கள் என்ன செய்யணும்டா, அவங்களோட சொந்த ஊர் இருக்கும் பாத்தீங்களா? உதாரணத்துக்கு பக்கத்து ஊர்ல ஜேதாபட்டினமோ கோட்டைப்பட்டினமோ கோபாலாப்பட்டினமோ அந்த ஊருக்கு சொந்த ஊரா இருக்கு. அங்க அவ அம்மா அப்பா இருப்பாங்கல்ல, ஒண்ணு அந்த ஊர்ல அவங்களுக்கு ஓட்டு இருந்திருக்கான்னு பாக்கணும். ரெண்டாயிரத்துல மேக்சிமம் ஓட்டு அந்த வாக்காளருக்கு ஓட்டு இருக்க வாய்ப்பு இல்லை. அப்ப அவ அப்பாக்கோ அம்மாக்கோ தான் இங்க ஓட்டு இருந்திருக்கு. அப்ப அதை என்ன செய்யணும்னா, இதே மாதிரி நம்ம இந்த வெப்சைட்ல போற மாதிரி அந்த புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்றம், உதாரணத்துக்கு கோபாலாப்பட்டினம்னா கோபாலாப்பட்டினத்துல மூணு நாலு பூத் இருக்கு. அந்த பூத்துல போய் நம்ம ஃபார்ம் அவங்க ஃபுல்லப் பண்ணி அவங்க பேரு யாராவது இப்ப ஃபார்ம் ஃபுல்லப் பண்ணோம்னா உங்களோட தாயோ தாயோ பேரோ தந்தை பேரோ இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அதை எடுத்துடணும். இப்போ கோபாலாபுரத்துல அவங்க உம்மா வாப்பா பேர் இருக்குன்னா, அப்ப வாப்பா பேர் இருக்குன்னா அந்த வா வாப்பா பெயர், அடையாள அட்டை, உறவினர் பெயர் அதுல என்ன இருக்குதோ அவர் உறவினர் பெயர், தாய் தந்தை என்ன உறவு முறை அதை போட்டுட்டு இங்க வந்து என்ன செய்யணும்டா, சட்டமன்ற தொகுதி அறந்தாங்கி எல்லாம் பொதுவானதுதான் வந்துடும். ஏன்னா அறந்தாங்கி சட்டமன்றத்துக்குள்ள வர்றதுனால பாகம் என்ன, அந்த கோபாலாபுரத்துல என்ன பாகம் நீங்க செக் பண்ணி பாத்தீங்கல்ல, அந்த பாகம் என்ன அந்த வருஷம் என்ன போடணும். இதே வேற சட்டமன்றமா இருக்கிறாங்க, உதாரணத்துக்கு புதுக்கோட்டை திருச்சியில இருக்காங்கன்னா சட்டமன்ற தொகுதி வந்து அந்த சட்டமன்ற தொகுதி அந்த எண்ணை தான் போடணும். இதுல நம்ம கொஞ்சம் கரெக்டா தெளிவா இருக்கணும்.
இப்போ நம்ம இறுதி கட்டத்துக்கு வந்துட்டோம். வீடியோவில் ஓரளவு நம்ம எல்லா விஷயங்களுமே தகவல் சொல்லிட்டோம். இப்போ ஒருத்தங்களுக்கு வந்து இல்லை சிக்கல் என்னென்னு இருந்தா, அவருக்கு வந்து இப்போ வாக்காளராக இருக்கிறவங்களுக்கு அறுபத்தஞ்சு வயசு, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபார்ம் பிஎல்ஓ வந்து இந்த ஃபார்மை கொடுத்துட்டாரு. நம்ம ஊர்ல ஓட்டு இருக்குது, அவரோட டீட்டெயிலு ஃபோட்டோ ஒட்டி எல்லாமே கொடுத்துட்டாரு. அவருக்கு அறுபத்தஞ்சு வயசு, அவர் வந்து பல எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருக்காரு. அவர் என்ன செய்யணும், ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த மாதிரி எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபுல்லாக பண்ண போகும்போது அவர் பேர் தவறுதலா விட்டு போயிடுச்சு. அப்ப என்ன செய்யணும்டா, நம்ம அவர் பேரை போய் செக் பண்ணி பார்க்கும்போது அவருக்கே அறுபத்தஞ்சு வயசு இருக்குது. அறுபத்தஞ்சு வயசு அவர் பேரை பார்க்குறோம், அந்த எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டுல அவர் பேரே இல்லை. அப்போ நம்ம என்ன செய்யணும்டா, அவருடைய தாய் தந்தை பேர் இருக்கான்னு நம்ம கம்பல்சரியா பார்த்தே ஆகணும், வேற ஆப்ஷனே இல்லை. இன்னாரோட தாயோ தந்தையோ அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஃபார்ம்ல இருந்தாதான் நம்ம அவருக்கு ஃபுல்லப் பண்ண முடியும். அப்படி இல்லாட்டினா நம்ம அந்த ஃபார்ம்ல எதுவுமே ஃபுல்லப் பண்ண முடியாது. அதுக்கு தேர்தல் ஆணையம் வந்து அவங்க ஆவணங்கள் காட்டும் போது தான் நம்ம வந்து அவங்களுக்கு ஆண்டா ஃபார்மை கொடுத்துடணும். நம்ம அப்ப அவங்களுக்கு இங்க எங்கேயும் ரெண்டு இடத்துலையுமே அவங்களுக்குனால ஃபுல்லப் பண்ண முடியலண்டா இந்த மேலே உள்ள கட்டடத்தை வந்து ஃபுல்லப் பண்ணிடலாம். ஏன்னா அவங்களுக்கு கரண்ட் டீட்டெயில் தானே கேட்குறாங்க. இது கரண்ட் டீட்டெயிலை மட்டும் போட்டு நம்ம ஃபுல்லப் பண்ணி கொடுத்துடணும். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஃபார்மு நம்ம வாங்கின ஃபார்மை கம்பல்சரியா கொடுத்துடணும். கொடுத்தவங்களுக்கு மட்டும்தான் நம்மளோட அந்த கணக்கீட்டு ஃபார்மை வந்து பரிசீலனை செய்வாங்க. கொடுக்காதவங்கள கண்டிப்பா பரிசீலனை செய்ய மாட்டாங்க. டிசம்பர் நாலு இறுதி நாளுன்னா நம்ம அதுக்கு முன்கூட்டியே இந்த ஃபார்மை கொடுத்துருங்க. இதை யாருமே தாமதிச்சு வச்சுக்கிறாதீங்க. ரெண்டு ஃபார்மு நான் ஆரம்பத்தை சொன்ன மாதிரி ரெண்டு ஃபார்ம் தந்திருப்பாங்க. ஒரு ஃபார்மை எழுதி அவங்களோட பிஎல்ஓட்ட கொடுத்துருங்க. ஒன்னு ஃபார்மா பிஎல்ஓட்ட கையெழுத்து வாங்கி நீங்களே வச்சுக்கிறீங்க. இது பண்ணி சந்தேகம் இருந்தா எலெக்ஷன் கமிஷனோட அதிகாரப்பூர்வ இணையதளத்துல போய் உங்க சந்தேகத்தை தீர்த்துக்கிறீங்க.